Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode two ninety six two ninety seven தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிடுறாங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க, சீக்கிரம் வீடியோ அப்லோட் பண்ணு அப்படின்னு சொல்கிறீங்க, ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணுங்க அப்போல்லாம் சொல்கிறீங்க. எனக்கும் ஆசை தான் போடணும்னு. ஆனால் அந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஒரு செக்கிங் ப்ராசஸ் போகும். அது சாதாரணமாக ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். ஆனால் இப்போது நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், நைட்டு ஏழு மணிக்கு அப்லோட் பண்ணால் வெடிகாலையில் மூணு மணி வரைக்கும் செக்கிங்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ரீசனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பப்ளிஷ் பண்ண முடியல. நம்ம எவ்வளோ நேரம் தான் உட்காந்து பார்த்துட்டே இருக்குது, செக்கிங் முடிஞ்சிச்சா முடிஞ்சிச்சான்னு. மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் பார்க்கலாம், எட்டு மணி நேரம் பார்க்க முடியுமா? அதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இன்றைக்கி அப்லோட் பண்ணி பார்க்குறேன், எப்படி இருக்குன்னு தெரியல. ரிசால்வ் ஆகிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ போன எபிசோடில் இந்த ஒரு லேடி சொல்லியிருப்பால, எங்களால் வந்து ஹேர்ப்ஸை கொடுக்க முடியாதுன்னு. இப்போ இந்த பறவை சொல்லுது, நான் உங்கள் உயிரெல்லாம் காப்பாற்றிருக்கேன், ஒரு ஹேர்ப்ஸை கூட கொடுக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குது. அப்போ அந்த லீடர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம கிளானில் வந்து ரெண்டு டிவைன் ஃப்ரூட் இருக்கு, நான் வந்து ஒரு ஃப்ரூட்டை கிஃப்டாக கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பறவை என்ன சொல்லுது, என் மாஸ்டர் மட்டும் நீங்கள் எழுப்பிட்டீங்க, உங்கள் கிளானை ஒருத்தன் அட்டாக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுதுப்பா. இப்போ அவங்க திரும்ப போயிட்டு அந்த ஒரு டிவைன் ஃப்ரூட்டை கொண்டு வராங்க. கொண்டு வந்து அதோட எசன்ஸை வந்து இவன் உடம்புக்குள்ளே செலுத்துறாங்க. திடீர்னு என்ன நடக்குது, அவனுடைய உடம்பு ஆட்டோமேட்டிக்காக இந்த எசன்ஸை அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது. என்னடா தன்னால பண்றானே அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ஆச்சரியமா பாக்குறா. நம்ம பறவை என்ன சொல்லுது, என்னதான் அந்த மனுஷன் அன்கான்சியஸா இருந்தா கூட வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிறது நல்லா தெரியும், அவர் பயங்கர ஸ்ட்ராங் தெரியுமா அப்படிங்குது. இப்ப வெளியில ஒரு ரெண்டு கிளான் அடி வாங்கி ஓடி போச்சுல்ல, அந்த கிளான் திரும்ப வருது. வந்து என்ன சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதையா அந்த கொலைகாரனை எங்க கிட்ட ஒப்படைச்சிடு அப்படிங்கிறாங்க. எந்த கொலைகாரன் தானே கேக்குறீங்க, நம்ம பறவை தான், வேற யாரு. வந்திருக்கவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா வாய்ட் காட் லெவல்ல இருக்காங்க. ஸோ இவங்களால சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இந்த பொண்ணு என்ன கேட்கிறா, இந்த மாதிரி ரெண்டு சீனியர்ஸ் என்னோட கிளான் முன்னாடி வந்து நிக்கிறீங்களே, நீங்க வந்து எங்க மேல வார் தொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்கிறா. அவங்க என்ன சொல்றாங்க, என்னது வாரா, அதுக்கு உனக்கு தகுதி இருக்கான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அட்டாக் பண்றாங்க. இவங்களை சுத்தி ஒரு ஷீல்டு இருக்குங்க, அந்த ஷீல்டை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. அந்த சமயத்துல அந்த கிளானுடைய ஆன்செஸ்டர் ஒருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த ஒரு அட்டாக்கை தடுக்கிறாங்க. ஸோ வந்த அந்த ஆன்செஸ்டர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்க கிளான்ல சண்டை போறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டீங்களா, எங்க கிளான் வீக் தான் ஒத்துக்கிறேன், ஆனா நான் வந்து சாவை பத்தி பயப்படாம சண்டை போட்டேன்னு வச்சுக்கோ, உன்னையும் சேர்த்து என் கூட கொண்டு போயிடுவேன் பாத்துக்கோ அப்படிங்கிறாங்க. ஆனா வந்தவன் இதுக்கெல்லாம் அசர்ற மாதிரி தெரியல. அவன் என்ன பண்றான், ஒரு ஸ்பிரிட்டை வெளில கொண்டு வராங்க. இந்த ஸ்பிரிட்டுமே வந்து வாய்ட் காட் லெவல்ல இருக்கு. ஸோ மற்றவங்களுக்குலாம் தெரிஞ்சு போச்சு, என்னதான் ஆன்செஸ்டர் உயிரை கொடுத்து சண்டை போட்டாலும் ஒன்னும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு. இப்போ இவங்க கேட்குறாங்க, உங்களுக்கு என்ன தாண்டா வேணும் அப்படின்னு கேட்குறானுங்க. அவங்க ரெண்டு கண்டிஷன் வைக்கிறாங்க. ஒன்று, எங்க ஆட்களுக்கு ஒன்று அந்த கொலகாரனை ஒப்படைச்சிரு. இரண்டாவது, அந்த கீ இருக்குல்ல, அந்த இன்னரிட்டன்ஸ் கீயை கொடுத்துரு. இப்போ இந்த லேடி போய் சொல்றாங்க ஆன்செஸ்டர் கிட்ட, அவங்க தேடி வந்தது யார் தெரியுமா, பங் சிந்தியன், அதாவது அந்த எம்பரருடைய மூணாவது பையன். அதுக்கப்புறம் அந்த கீ வந்து நம்முடைய கிளானுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ஆன்செஸ்டர் சொல்றாங்க, நீ யாரை தேடி வந்திருக்க தெரியுமா, எம்பரருடைய மூணாவது பையனை தேடி வந்திருக்க, அவன் பேரு பங் சிந்தியன் அப்படின்னு உடனே அவங்க கொஞ்சம் அரண்டு போறாங்க. ஏன்னா அந்த ஆள் கொஞ்சம் ஸ்ட்ராங் போல தெரியுது, என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம பறவை மூடிட்டு சும்மா இல்லாம வெளியில வருது. ஏய், நீங்க என்னை தாண்டா தேடி வந்திருக்கீங்க, நான் தாண்டா பங் சிந்தியன், உனக்கு எவ்வளவு தைரியம் தான் என்ன தேடி வந்திருப்ப, உனக்கு எது நல்லதுன்னு தெரிஞ்சதுன்னா ஒழுங்கு மரியாதை மன்னிப்பு கேட்டுட்டு மெடிசன் ஹர்பை கொடுத்துட்டு இங்கேருந்து ஓடி போயிடு அப்படிங்குது. அந்த லேடி பாக்குறா, நம்ம பறவை பார்த்துட்டு என்ன சொல்றா, எம்பரரோட பையன் எப்போவோ டீமன் ரெல்மை விட்டு போயிட்டான், நீ வந்து ஒரு இம்பாஸ்டர், நீ வந்து ஒரு போலியானவன் சொல்லிட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. நம்ம பறவையா, இது என்னடா எனக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லிட்டு மேலேயும் கீழேயும் போய்கிட்டு இருக்கு. இப்போ இதை பார்த்த உடனே இந்த ஆன்செஸ்டர் என்ன பண்றாங்க, எதிர்த்து அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க கிட்டயுமே ஒரு ஸ்பிரிட் இருக்கு போல, அதை சம்மன் பண்ணி சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஆப்பனண்ட்ல ஒரு லேடி இருக்கால்ல, அவகிட்ட தண்டர் பவர் இருக்கு, அதை பயன்படுத்தி அவ அடிக்க ஆரம்பிக்கிறா. ஸோ இப்போ பேட்டில் வந்து பாத்தீங்கன்னா ஒன் வர்சஸ் டூ அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இப்படியே சண்டை போய்கிட்டே இருக்கும்போது அந்த தண்டர் லேடி அவ என்ன பண்றா, அவளுமே ஒரு ஸ்பிரிட் அப்படிங்கிறத வர வைக்கிறா. வர வச்சு அடிக்கிறா பாருங்க, அடிச்ச அடியில இவங்களோட ஸ்பிரிட் அப்படிங்கிறது காணாம போயிடுது. சரி ஸ்பிரிட் தான் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டினாங்களா அப்படின்னு கேட்டா நிப்பாட்டலங்க. அடுத்து என்ன பண்றாங்க, இவங்க எல்லாருமே அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஷீல்டை போட்டு தடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா கூட இவங்களால தாக்கு பிடிக்க முடியல. அவ்வளோதான், நம்ம சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ஹீரோவோட என்ட்ரி. ஆப்பனன்ஸை மொத்தமா அசைய விடாம பிடிச்சி வச்சிடறான். எல்லாரும் பாக்குறாங்க, என்னடா நடக்குது அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஹீரோ யாரு, அவன் எப்படி சண்டை போடுவான்னு யாருக்கும் தெரியாதுல்ல. இவன் வந்து கேட்கறான், வெறும் லெவல் ஃபைவ் வாய்ட் காட் நீ என்ன ஆட்டம் போடுற நீ அப்படிங்கிறான். அடுத்து என்ன பண்றான், டார்க் எக்ஸைல் அப்படிங்கிற ஒரு பவரை பயன்படுத்துறான். அது என்ன பண்ணுதுன்னா இங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே உள்ளுக்குள்ள அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது. அந்த சமயத்துல இந்த லேடியோட ஒரு தண்டர் பல் அதுவுமே பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள போக ஆரம்பிக்குதுங்க. இவ பதறி போயிட்டா, ஐயோ என்னோட தண்டர் பல்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அதை இழுத்து கையில எடுத்துக்கிட்டு அங்க இருந்து ஓட்டம் பிடிக்கிறா பாருங்க. நம்ம ஹீரோ பாக்குறான், அது எப்படா ஓட விட்டுருவான்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாரையும் புடி. இந்த குட்டி பொண்ணு பாக்குறா, அடடா என்னடா தேர்ட் பிரின்ஸோட மாஸ்டர் பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறா. சோ நம்ம ஹீரோ எல்லாரையும் பிடிச்சிட்டான்ல, நம்ம ஹீரோ கிட்ட இருந்து வரக்கூடிய ஆரா வந்து பயங்கரமா இருக்கு. அவனுங்க என்ன யோசிக்கிறானுங்க, என்னடா ஆராவை பார்த்தா வாய்ட் லெவல் நைன் மாதிரி இருக்கே, இவன் யார், இவன் எங்க இருந்து வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேக்குறானுங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்றான், தேவையில்லாம என்னுடைய பறவை மேல கை வச்சிங்கல்ல, உங்களை சும்மா விட மாட்டேன்டா அப்படிங்கிறான். அந்த சமயத்துல ஒருத்தன் என்ன சொல்றான்னா, இல்ல இல்ல இதெல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோக்கு கோவம் வந்துச்சு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா, அப்புறம் எதுக்குடா கொல்ல வந்த மாதிரி அட்டாக் பண்ணீங்க, சும்மா விட மாட்டேனான்னு சொல்லிட்டு இவன் அடிக்க, அவருமே வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா அட்டாக்லாம் பண்றாரு. ஆனா ஒன்னும் வேலைக்கு ஆகல. அடி வாங்கினவன் மறுபடியும் ஓடி போலான்னு பாக்குறான். ஆனா நம்ம ஹீரோ ஒரு ரெண்டு குட்டி லோட்டஸ் அப்படிங்கிறத அனுப்புறாங்க. அவனை எதிர்த்து அடிக்கிறான். ஆனா ஒன்னும் வேலைக்கு ஆகல. அந்த ரெண்டு குட்டி லோட்டஸ் கொஞ்சம் பெருசா மாறி ஒன்னு கீழே ஒன்னு மேல, அதாவது சார் நடுவுல இருக்காரு, சாண்ட்விச் மாதிரி அவரோட நடுவுல வச்சு அப்படியே பேக்கப் பண்ணிட்டாங்க. ஸோ அவன் செத்து போயிட்டான். ஆனா அவன்கிட்ட இருந்து ஒரு சில ட்ரெஷர்ஸ் கிடைக்குது நம்ம ஹீரோக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அவன் என்ன சொல்றான், என்னடா இவனுங்க இவ்வளோ புவரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். தம்பி அவங்க புவரா இல்ல, நீ பணக்காரனா இருக்க. இப்பதான் இவங்களுக்கெல்லாம் புரியுது, அந்த பறவை பொய் சொல்லலடா, உண்மையதான் சொல்லியிருக்கு அப்படின்னு பாக்குறாங்க. இப்போ அந்த இடத்துல இன்னொரு லேடி இருக்கால்ல, அவ வந்து கெஞ்ச ஆரம்பிக்கிறா. ஐயா தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நான் வந்து என்ன வேணா பண்றதுக்கு ரெடியா இருக்கேன், விட்டுருங்க அப்படிங்கிறா. ஆனா அவளுடைய ஆட்கள் எல்லாமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவ முறைச்ச முறையில எல்லாம் அமைதியாயிட்டாங்க. ஆனாலும் நம்ம ஹீரோ பாத்துக்கிட்டே இருக்கான். இவன் என்ன பண்றா, டிவைன் மெடிசன் டிவைன் லிக்விட்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்குறா. நம்ம ஹீரோ ஆனாலும் அசையாம பாத்துக்கிட்டே இருக்கான். வேற வழியே இல்லாம அவன் என்ன பண்றான், அந்த தண்டர் பேர்ல் இருக்குல்ல அதை எடுத்து கொடுத்துட்றா. இப்ப நம்ம ஹீரோ அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்ன சொல்றான்னா, சரி இப்போதைக்கு உன் உயிரை ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு போறான். போனவன் ஸ்ட்ரைட்டா என்ன பண்றான், இந்த ஒரு ட்ரெஷரை கொண்டு போய் அந்த ஒரு பொண்ணு கையில கொடுக்குறாங்க.
அவ அரண்டு போறா, ஏங்க இதெல்லாம் ரொம்ப ப்ரெஷியஸ், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறா. இவன் என்ன சொல்றான், நீ மட்டும் இல்ல அப்படின்னா நான் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நீ தான் என்னோட உயிரை காப்பாத்துன, ஸோ உன்னுடைய ப்ரொடெக்ஷனுக்காக வச்சுக்கோ அப்படின்னு சொல்ல அவ ஏத்துக்கவே மாட்டேங்கிறா. நம்ம பறவை என்ன சொல்லுது, வாங்கிக்கோ, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, என்னோட மாஸ்டருக்கு முதல்ல இதெல்லாம் பெருசா யூஸ் கிடையாது, நீ வாங்கிக்கோ அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு வாங்கிக்கிட்டா. அதுக்கப்புறம் என்ன பண்றான், அங்க ஒரு பீஸ்ட் இருந்துச்சுல, அந்த ஒரு பீஸ்ட்டுமே ரிஃபைன் பண்ணி அதை எடுத்து இவங்க கிட்ட கொடுத்துட்றான். ஏன்னா இவங்களோட ஆன்செஸ்டர் ஸ்பிரிட் அப்படிங்கிறது அழிஞ்சு போச்சுல்ல, இதை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறான். அடுத்து லின்ஃபங் என்ன கேட்கறான், இவங்களெல்லாம் இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்கறான். அந்த லேடி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எந்த முடிவு எடுத்தாலும் நாங்க ஃபாலோ பண்றோம் அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்க ஒரு குரூப்பை பார்த்து லின்ஃபங் சொல்றான், நீங்களாம் திரும்ப போயிட்டு உங்க கிளான்ல இருக்க ட்ரெஷர்ஸை கொண்டு வாங்க அப்படிங்கிறான். நம்ம பறவை என்ன சொல்லுது, இங்க பாரு, என் மாஸ்டரை யாராவது ஏமாத்தணும்னு பாத்தீங்க அவ்வளவுதான் அப்படின்னு உடனே அவங்கெல்லாம் ஓடி போயிட்டாங்க அங்கிருந்து. அடுத்து இன்னொருத்தன் அங்க இருக்கான். அவன் என்ன சொல்றான், ஐயா எங்க கிளான்ல ட்ரெஷர்ஸ் எல்லாம் இருக்கு, நானும் கொண்டு வரேன் அப்படின்னு உடனே போய் தொலைடா அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறான். இப்ப லின்ஃபங்கா இவங்க ஒரு இடத்துக்கு கொண்டு போறாங்க. இது ஒரு ஃபார்பிடன் ஏரியா. இந்த இடத்துல சோல் ஃப்ரூட் ட்ரீ அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆனா அந்த மரத்துல முந்நூறு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் காய் காய்க்குமாமா. இப்ப அதுக்கான டைம் இல்லை. இருந்தாலும் இந்த இடம் வந்து இவன் பிராக்டிஸ் பண்றதுக்கு ஏத்த ஒரு இடமா இருக்கு. சரிப்பா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. நம்மாலு ஒரு மரத்தை பார்த்தா போதும் போதி தர்மர் மாதிரி உட்காந்து மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவான். இவன் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம பறவை பாக்குது, அடடா எனர்ஜி பயங்கரமா இருக்கே, இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுவும் மெடிடேஷன் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது, இவனுக்கு ட்ரைபுலேஷன் அப்படிங்கிறது வருதுங்க. அந்த ஒரு ட்ரைபுலேஷனை எதிர்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறான். அங்கதான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.